நம்ம அந்த ரசீது என்ன, நம்ம பட்டா வச்சிருக்கோம், பட்டாக்கு முன்னாடி ரசீது என்ன ரசீது? அதனால இந்த நமக்கு இருக்கிற உரிமை உள்ள பட்டாவை எங்க இடம் தான் நம்ம சொல்லணும். அதுதான். ரெண்டாவது, யார் இந்த ராதாகிருஷ்ணன்? இந்த கோயிலுக்கு எத்தனை வருஷமா நம்ம வந்து தலைமுறை தலைமுறையா நம்ம இங்க போய்கிட்டு இருக்கோம். இந்த கோயில் மேல நம்மளுக்கு இல்லாத அக்கறை எங்கேயோ இருந்து வர ராதாகிருஷ்ணனுக்கு என்னத்துக்கு இருக்குது? யாராவது கரூர்ல இருந்து போய் கேஸ் போட்டிருக்காங்களா? இல்ல யாராவது வெண்ணமலையில இருந்து போய் கேஸ் போட்டிருக்காங்களா? கிடையாதுல்ல. இந்த கேஸ மட்டும் யாரோ சொன்னாங்க, எனக்கு ஒரு லட்ச ரூபாய் தான் சம்பளம்னு சொல்லி அந்த அக்யூஸ்ட் வந்து எனக்கு சொல்லியிருக்காரு கோர்ட்ல. ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குற உனக்கு ரெண்டாயிரம் கேஸ் நடத்துற காசு எங்கிருந்து வருது? வெண்ணமலை கேஸ் மட்டும் சீக்கிரம் சீக்கிரம் நடத்துற காசு எங்கிருந்து வருது? அப்ப இது வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு நெட்வொர்க்கே இதுக்கு பின்னாடி இயங்குறாங்கிறது தான் இருக்கு. இது வந்து நம்ம ஊர்ல மட்டும் இல்ல, எல்லா ஊர்லயும் நடக்கிறத வந்து நம்ம பார்த்தோம். அதனால மிக நிச்சயமாக நம்மளுடைய வழக்குல ஒரு அசாதாரணமான தன்மை இருக்குது. இந்த வழக்கு மீண்டும் மீண்டும் போகுது. இப்படின்னு இன்னைக்கு போல உடனே நாளை கலெக்டர் கூப்பிடுவாங்க, கண்டெம்ட் வாங்க அப்படின்னு சொல்லி கலெக்டர் போவார். வாரத்துல ரெண்டு நாள் கலெக்டர் மதுரை கோர்ட்ல தான் நிக்கிறாங்க, கலெக்டர் எஸ்பி. அப்ப இவ்வளவு அவசர அவசரமாக ஒரு ஏழை எளிய மக்களை வீடு இது இந்த ஒரே வீட்டை நம்பி உட்கார்ந்து இருக்கிற மக்களை இங்கிருந்து அகற்றணும் அப்படிங்கறது சொல்றது நீதிமன்றமாக இருந்தாலும் அது தப்புதான். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே தான் நம்ம சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். நான் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரா இருக்கேன். அரசியல் சாசனத்தைப்படி நான் உறுதிமொழி எடுத்திருக்கேன். நீதிமன்றங்களை நீதிபதிகளை நம்ம மதிக்கிறோம், ஆனா மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அதே நீதிமன்றங்களும் அதே நீதிபதிகளும் நியாயத்தை மதிக்க வேண்டும் எதிர்பார்க்கிற உரிமை நமக்கு இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். நீதிபதிகள் சொல்றாங்க நம்ம வழக்கை விசாரிக்கிறப்ப, நீங்க வாங்க நாங்களே வருவோம் அப்படின்னு. நான் கேட்கறது எங்க மக்கள் சார்பா நாங்க எங்க எல்லாம் உட்கார்ந்துருக்கோம். நீதிமன்ற முறைகள்ல வேற வேற மாதிரி இனோவேட்டிவா நீதிபதிகள் எல்லாம் பண்றாங்க. நீங்க தயவு செஞ்சு இங்க வாங்க, ஒண்ணு தப்பு கிடையாது. நீதிமன்றத்துல நீதிபதிகள் நீதிமன்றத்துல மட்டுமே இருந்து தீர்ப்பு சொல்லணும்னு வெளியிலே அவங்க வரவே கூடாது, அவர்களுக்கு மனித தன்மையே இருக்கக்கூடாது அப்படின்னு அரசியல் சாசனத்துல உங்களுடைய சட்ட புத்தகத்துல எங்கேயும் சொல்லல. தயவு செஞ்சு நீதிபதிகள் இங்க வர விரும்பினால் நீங்க வாங்க, வீடு வீடா நாங்க கொண்டே காட்டுறோம், ஒவ்வொரு வீட்டு பத்திரத்தையும் நாங்க காட்டுறோம். இங்க வெண்ணமலையிலயோ இல்ல புகழைமலையிலயோ இங்க இல்ல வேறு எந்த பகுதியிலயோ வெஞ்சமாங்கோலூர் இருக்கிற மக்கள் சட்ட ரீதியாக இந்த மண்ணில் பணம் கொடுத்து பட்டா பதிவு செய்து இங்க முப்பது வருஷம் நாற்பது வருஷம் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. சோ எங்களுடைய உரிமைக்கான ஒரு நிலைநிறுத்தலை தான் நாங்க கேட்கிறோமே ஒழிய, நாங்க ஒண்ணு கோயில் நிலத்தை ஆக்கிரமிச்சுக்கிட்டோம் இல்ல வந்து கோயில் நிலத்துல வந்து சட்ட ரீதியா வந்து புடிச்சு வச்சுக்கிட்டோம் இல்ல, காலங்காலமா இருக்கு. இப்ப நீங்க இந்த வீட்டை எப்படி வாங்கி இருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. நான் நேற்று சொன்ன, நான் ஒரு கிராமத்துல இருந்து வந்திருக்கேன். எனக்கு எங்க கிராமத்துலதான் ஊர் இருக்கு. இங்க நான் வாடகை வீட்டுக்கு தான் குடியிருக்கேன். எங்க ஊர் பகுதியும் கோயில் மேட்டுல இருக்கு. ஊரே மொத்தமா அங்கதான் இருக்கு. நாளைக்கு வந்து இந்த கோயில் கோயிலுக்கு தான் சொந்தம் அப்படின்னா நாங்க நூறு வருஷமா அங்க குடியிருக்கோம். இப்ப கோயிலுக்கு தான் சொந்தம்னா எங்க போனா நானே தெருவுல தான் நிக்கணும். அப்படிதான் இங்க இருக்கிற எல்லாருடைய நிலைமையும் இருக்குது. இப்ப நிறைய பேர் ஒரு சின்ன கிராமத்துல இருந்து வெள்ளியணையில இருந்து வந்திருப்பீங்க, காக்காவாடியில இருந்து வந்திருப்பீங்க, பக்கத்து ஊர்ல இருந்து வந்திருப்பீங்க. அப்போ ஒரு நிலம் இருந்திருக்கு, ஒரு ஏக்கர் நமக்கு நிலம் இருந்திருக்கு. அப்ப அந்த நிலம் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு போயிருக்கு, இல்ல ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போயிருக்கு. அதை வித்து எப்படியாவது கரூர்ல போய் ஒரு பிளாட் வாங்கி மூட்டை கட்டிட்டா பிள்ளைங்களை படிக்க வைக்கலாம்னு நினைச்சுதான் பெரும்பாலானவங்க இங்க வந்திருப்பாங்க. சரி, இப்ப அங்க இருக்கிற நிலம் போச்சு, இங்க இருக்கிற வீடு போயிரு அப்படின்னா நம்ம எங்க போறோம்? தெருவுல போய் நிக்க முடியாதுல்ல.